உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர், வருவாய்த்துறை சங்க கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர்.
சொல்லுங்க சார், இந்த ஆர்ப்பாட்டத்தை.
சேலம் மாவட்டம் சங்ககிரி கோட்டத்திலே வருவாய்த்துறை அலுவலர்கள் மீது இரு இடங்களிலே பல்வேறு தாக்குதல் நடந்திருக்கின்றது. அது தொடர்பாக இன்று கோட்ட அளவிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வருவாய்த்துறை சங்க கூட்டமைப்பின் சார்பாக நடத்தியிருக்கின்றோம். முதலாவதாக கடந்த 7/7/2025 அன்று தேவூர் குறுவட்ட வருவாய் அலுவலருக்கு பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் கனிம வளத்தை தடுப்பதற்காக அன்று இரவு சென்ற பொழுது அங்கே கனிம வளங்களை வெட்டி கொண்டிருந்த கந்தசாமி என்பவர் அங்கு சென்ற கோனேரிப்பட்டி அக்ரகாரம் கிராம நிர்வாக அலுவலர், அரசராமணி பிட்டு 2 கிராம நிர்வாக அலுவலர் வருவாய் வாகனங்களை பிடித்து வைத்துக் கொண்டு, நீங்கள் வந்து அரசு அதிகாரிகள் அல்ல, நீங்கள் திருடர்கள் போல் தெரிகிறது என்று அவர்களை தாக்கியிருக்கின்றார். அதில் தமிழ்குமரன் என்ற கிராம நிர்வாக அலுவலர் கடுமையாக தாக்கப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக காவல்துறையிட தகவல் கொடுத்து அவர்கள் மீட்டு அவர்களை அனுப்பி வைத்து இன்றைக்கு முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்தார். அதே போல கடந்த 9/7/2025 அன்று எடப்பாடி வட்ட அலுவலகத்திலே வெள்ளரி வெள்ளி கிராமத்தை சேர்ந்த அசோக் என்ற முன்னாள் கிராம ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் அலுவலகத்தில் 25 நிமிடம் சென்று வட்டாட்சியரையும் அங்கு இருக்கக்கூடிய பெண் ஊழியர்களையும் தகாத வார்த்தைகளில் சகட்டு மேனிக்கு பேசியிருக்கிறார். அவர் கூட அதிமுக கட்சி சார்ந்தவர் என்ற சொல்கின்றார். அதன் அடிப்படையில் அவர் மீதும் கிராம நிர்வாகத்துக்கு புகாரின் பேரில் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் ஒரு வார காலம் ஆகியும் இன்று வரை அவர்கள் கைது செய்யப்படவில்லை. இது தொடர்பாக 10/7/2025 அன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட வருவாய் அலுவலரை சந்தித்தும் கைது நடவடிக்கை துரிதப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தோம். அதன் பின்பாகவும் இன்று வரை அவர்கள் கைது செய்யவில்லை. இது வருவாய்த்துறை அளவில் பெரிய அச்ச உணர்வை ஏற்படுகிறது. காவல்துறை என்பது பொதுமக்களின் நண்பன் என்பது. இப்ப காவல்துறையில சென்று ஒரு காவல்துறை அலுவலகத்தில் இருக்கின்ற பணி செய்கின்ற ஒரு காவலரை சகட்டு மேனிக்கு தகாத வார்த்தையில் பேசிவிட்டால் காவல்துறை விட்டுவிடுமா என்ற கேள்வி அங்கு எழுந்தது.
இருக்காதீங்க. எடுக்கூடாதா? இருக்கக்கூடாதுங்க.
எனவே காவல்துறை தமிழக அரசும் உடனடி